ஒரு போல்டா இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க எந்த ஒரு முடிவையும் தெளிவா எடுக்கக்கூடிய ஒரு அதனால சில தடைகளை அதிகமாக சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பான ஒரு வருடமாக இருக்கும் கடந்த ஒரு வருடமாக கிரகங்கள் எல்லாமே ஒரு வழி மன குழப்பத்துக்கு ஆக ஆளாக கூடிய ஒரு நேரம் சில அதிரடியான ஒரு முடிவுகளை அசாத்தியமான ஒரு தைரியத்தோடு எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான் கேது பகவான் சர்ப்ப கிரகம் இந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாதத்திலையுமே பிறந்த அன்பர்கள் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ஒரு போல்டா இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க எந்த ஒரு முடிவையும் பாத்தீங்கன்னா தெளிவா எடுக்கக்கூடிய ஒரு ஞானிக்கு ஞானிகள்னா என்ன செய்வாங்க யா எந்த ஒரு சஞ்சலப்பும் சலசலப்பும் இல்லாமல் தெளிவாக முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க எப்படி ஒரு குருமார்களுடைய எல்லா ஆற்றலும் நிறைந்தவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையிலயும் சரி தொழில் வாழ்க்கையிலயும் சரி அடுத்த அதே சமயத்துல வெளியிடத்துலையும் சரி அதிகமாக ஒரு தெளிவான முடிவை எடுப்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் சூரியன் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு இருக்கக்கூடியது தான் இந்த சூரியனுக்கு உண்டான ஒரு கிரக கிரகத்தினுடைய காரகத்துவமே அந்த அதிகாரம் தோரணை எல்லாமே சேர்ந்து இருப்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி புத்தாண்டு பழங்கள்ல பாத்தீங்கன்னா முதல் வேலைய உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவானே உங்களுடைய ராசிக்கு வர்றார் அதனால சில தடைகளை அதிகமாக சந்திப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பான ஒரு வருடமாக இருக்கும் அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவான் எட்டாம் இடத்துல அந்த சனி பகவான் அடுத்து பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் இந்த நான்கு கிரகங்களும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு சில விதமான தடைகளை கொடுத்து உயரத்தை எட்டுவதற்கு சில நல்ல வழிமுறைகளை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக தான் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது கேது ஆதிக்கம் இவர்கள் எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க அதே சமயத்துல ஆன்மீகத்துல அதிகமான ஒரு நாட்டம் உடையவர்களாக இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் இவர்கள் பெரிய அளவில் அதில் மனதை கொள்ளாத ஒரு நபர்களாக இருப்பார்கள் அப்படி இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர நண்பர்களுக்கே கடந்த ஒரு வருடமாக கிரகங்கள் எல்லாமே ஒரு வழி ஆகிடுச்சு நான் எப்போதுமே கோயிலுக்கு போய் நிறைய ஒரு வழிபாடு எல்லாம் விரத முறைகள் அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு இப்ப அஷ்டமின்னா பைரவர் அடுத்து ஏகாதசினா பெருமாள் அடுத்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தினா பிள்ளையார் அந்த மாதிரியாக ஒவ்வொரு திதிக்கும் உண்டான தெய்வங்களையே நான் வழிபட்டு வந்துட்டு இருக்கிறேன் ஆனாலும் எனக்கு சில பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது நிறைய கடனுடைய கடனோடையே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தையும் தொடர்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் தான் அந்த கடனுடைய அளவும் எனக்கு குறைய மாட்டேங்குது ஏதாவது ஒரு கடன் வாங்கினா இன்னொரு கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு மேடம் எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடன் எல்லாம் அடைப்பனா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரம் கிடையாது ஏன்னா உங்களுடைய சந்திரன் மீது அந்த கேது பயணிக்கிறதுனால கொஞ்சம் மன ஆக ஆளாக கூடிய ஒரு நேரம் ஏன்னா நம்ம இப்போ அந்த பலன்களை சொல்லும்போது உங்களுடைய சந்திரனை சார்ந்து தான் பலன்களை சொல்லியிருக்கிறோம் இதே இது நீங்க சிம்ம லக்னமாகவே இருக்கிறீங்க அப்படின்னா சிம்ம லக்னமாக இருக்கிறீங்க அங்கே மகம் நட்சத்திர அன்பர்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில அதிரடி முடிவுகள்லாம் எடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில அதிரடியான ஒரு முடிவுகளை அசாத்தியமான ஒரு தைரியத்தோடு எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அந்த மாதிரி எடுக்கிறதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அதனால எனக்கு ஏதாவது ஆபத்துகளோ இல்ல நஷ்டங்களோ இல்ல தேவையில்லாத வம்பு வழக்குகளோ வருமா நீங்க எந்த முடிவுகள் எடுத்தாலும் கன்சல்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு நேரம் எதுவுமே இல்லீகலா பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு நேரமாக தான் இருக்கும் கடந்த வருடம் எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தாலும் அதற்குண்டான அங்கீகாரமும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காங்க ஆனா அதனால சில சமயத்துல நீங்க வெறுத்து போய் நம்ம இதை அசால்ட்டா இப்படி செஞ்சா என்ன அப்படின்னு சில இல்லீகலா போகக்கூடிய ஒரு தருணமும் கூட அதனால அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேர்கள் வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஒரு சிரமத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த சனி இருந்ததுனால சில விதமான ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும் ஆபீஸ்ல வேலை செய்ய முடியாத அளவுக்கு சில

போட்டீங்கன்னா நீங்க வெளிநாடு செல்வதற்கோ இல்ல வெளியூர் செல்வதற்கோ இல்ல அதர் ஸ்டேட்டாவது வாங்கிக்கோங்க நான் அங்க போய் வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு இடமாற்றத்தை அமைச்சிக்கோங்க இல்ல நான் அரசாங்கத்துல வேலை பார்க்கறேன் எனக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடையாது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசாங்கத்துல வேலை பார்க்கறவங்க நீங்க ஒரு இடமாற்றம் மட்டும் வாங்கிக்கோங்க எங்களுக்கு அதுக்குண்டான ஸ்லாட் இல்ல மேடம் இப்போ ஏன்னா எங்களுக்கு போன வருஷம் டிசம்பர்ல தான் போட்டாங்க அதுல எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல மாற்றம் கிடைக்கல ஆனாலும் நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னா உங்களுடைய அங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஏதாவது மாற முடியுமான்றத ஒரு கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில்ல சில ஆர்டர்ஸ் வந்து கேன்சல் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு அதனால விடாப்பிடியாக சில முயற்சிகளை செய்யணும் இந்த டயர்ல உங்களுக்கு மென்டலி பிரஷர் ஜாஸ்தியாக இருக்கும் இரண்டாயிரத்தி ஐந்துல அதனால ரொம்ப மெனக்கெடுத்து எதுவுமே செய்யாம ஒரு சின்ன லெவல்ல யோசிச்சு எல்லாமே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அந்த பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மகாம் நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களும் இருக்கு ஸ்ட்ரகிள்ஸோட சேர்ந்த கூடிய ஒரு முன்னேற்றம் தான் அந்த மகம் நட்சத்திர அன்பு இருக்கும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் அதாவது திருமண தடைகள் ஏழாம் இடத்துல ராகு பகவான் பேருக்கு இந்த தோஷம் இருக்கு இருக்கு அதனால திருமணத்துல நிறைய தடைகள் வருடம் தான் அதற்குண்டான ஒரு தகுதி வாய்ந்த வருடமாக இருக்கு அதனால டக்குன்னு நீங்க இங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷத்தினுடைய தடைகள் எல்லாமே அகலி அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல குழந்தை பாகியமும் வருவதற்கு ஒரு அதிபதியும் கூட குழந்தை பாகியம் ஈஸியாக கிடைப்பதற்கு ஒரு நேரமாக இருக்கும் புதுசா திருமணமான தம்பதிகளா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிளான் பண்ணி குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க இந்த வருஷம் தான் உங்களுக்கு குழந்தை பாகியம் இருக்கு இப்ப பிளான் பண்ணி தள்ளி போட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நிறைய சிக்கல்கள் அதனால மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு பிறந்த பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கு அதாவது குடும்ப தன்மைன்றது இவங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும் அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேமிலி லைஃப்ல வந்தாலும் இவங்களால அந்த ஃபேமிலி லைஃப்குள்ள ஒரு பெரிய அளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் எப்போதுமே இருக்கு இவங்களுக்கு அதனால இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏற்கனவே எனக்கு விவாகரத்து நடக்கக்கூடிய அளவிற்கு சில பிரச்சனைகள் இருக்கு மேடம் ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கும் போதே நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டங்கள் இருக்குது இல்லைன்னு சொல்லல அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் அதற்குண்டான ஒரு முடிவை தெளிவா எடுத்துருங்க உங்களுக்கு உண்டான இரண்டாவது திருமணம் அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு நீங்க ஜாதக ரீதியாக பார்த்துக்கோங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகம் நட்சத்திர பெண்களுக்கு தான் இந்த மாதிரியான இல்லற வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கு இந்த அளவுக்கு இருக்கிறதுக்காக காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேதம் கிருஷ்ணனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா நாகர் வழிபாடு விநாயகர் வழிபாடு இதை பண்ணிக்கிட்டே வரணும் பண்ணினீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைன்றது இந்த பெண்களுக்கு இருக்காது சுயமாக தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா கடன் அதிகரிச்சாலும் வருமானம்ன்றது கண்டிப்பாக வரும் வருமானத்துல எந்த விதமான ஒரு குறையும் கிடையாது இந்த மகம் நட்சத்திர பெண்களுக்கு அதனால வருமானத்துல ஒரு பிடி வருமானம் வந்தாலும் ஒரு பிடி உங்களுக்கு அங்க கடனுக்கு போறதுக்கு சரியாக இருக்கும் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில பிரச்சனைகளுடன் கூடிய வளர்ச்சின்றது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்